මගේ නම සිත්ති ජමීනා. මට්ටකුලේ ඉඳලා ඇවිල්ලා තියන්නේ. මගේ පුතා එංගට මවන கடத்தி 15 வருஷம் ஆகுது. 2009 3ஆம் மாதம் 21ஆம் தேதி வசந்த கருணாகொடை சொல்கிற ஆமி அந்த கேப்டன் அவரை விடுதலையாக்க போகிறாங்க, நிதாஸ் பண்ண போகிறாங்க. அது நிதாஸ் பண்ணதுக்கு இல்லை. அவங்க தான் இது எல்லாத்துக்கும் உள்ள ஆட்கள். அவங்கள கட்டாயம் அவங்க நிதாஸ் கரணத்துக்கு ஐத்தியோண்டு இல்லை, அது செய்யறதுக்கூடிய நிலைமை எங்களுக்கு இல்லை. 15 வருஷமாக, 30 வருஷம், 25 வருஷமாக எல்லா ஆட்களும் தேடி அலைஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு நியாயம் தீக்கணும் எங்களுக்கு. இது என்ன இருந்தால் நீ செல்லணும். நானும் 15 வருஷமாக நான் இந்த எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு இப்போ நான் சோமில்லாமல் இருக்கிறேன். புள்ள ரெண்டு இருக்கு அவருக்கு. 14 வருஷத்து புள்ள, ஒரு புள்ள அப்பா கண்டில் 15 இந்த 12 வருஷம் அந்த பிள்ளைக்கு 4 மாதம் வயிற்றுல அந்த பிள்ளையும் பிறந்து அந்த புள்ள அப்பா கண்டில், அப்பா பிள்ளையே கண்டில்ல. வசந்த கருணாகொட என்ற இந்த ஆர்மி கேம்பில் உள்ள பெரிய ஆளை அவரை நிதாஸ் பண்ணவான்னு சொல்லுங்கள். அவரை நிதாஸ் பண்ணி வேலை இல்லை. அவர் தான் இதுக்குள்ளே இன்சார்ஜ். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் காரணம் அரசாங்கம் தான். அரசாங்கம் எல்லாத்துக்கும் வக்காலத்தை வாங்குதுவல். இதுவளுக்கெல்லாம் நியாயம் விளங்குது இல்லை. மனுஷோட உள்ளத்தில் என்ன கவலை ஆத்திரத்தோட வாழ்கிறாங்கன்றது தெரியா. அவங்களும் அம்மா அப்பா பொத்த புள்ளியோண்டு தானே அவங்களுக்கு அவங்க யோசிக்கணும் தானே. அவங்களோட யார் சார் காணாமல் போனால் 3 நாள் எடுப்பாங்க. அமுதாவை ஏர்போர்ட், நேவி, போலீஸ் எல்லா மக்களும் வந்து கொண்டு எல்லாம் சேர்ந்து 3 நாள் எடுப்பாங்க. ஆனால் இல்லாத மிஸ்கின் சுட்டி எந்த அநியாயம் செய்தாங்க. அசாதாரண வேலை தானே செய்தாங்க. மனநியாயம் மீகுதான். இவங்க இப்போ ரணில் எமத்துமே என்னை இப்போ கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணாலும் நான் பயம் இல்லை. எனக்கு சாவுத காலம், நான் குளிக்க போகிற காலம். என் புள்ள வாழ்கிற புள்ள, என் பிள்ளை வாழ்க்கையில் வாழ விடல. அவன் இப்போ 15 வருஷம் என்ன கஷ்டப்பட்டு இன்ன வரைக்கும் வழக்கும் இல்லை, நடுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அலைதை தான் மிச்சம். இந்த இவங்களை பிடோசேரில் இல்லாட்டி எனக்கு ஒன்றும் தெரியும். நான் எங்கேயும் போகிறதில்ல, எனக்கு தெரியா. உங்க கூப்பிட்டா நான் பின்னால் போகிறேன், பைத்தியம் போல் அலையுது. ஜினிவாக்கு நின்று போனேன் 3 முறை. ஜினிவா போய் என்ன சொல்கிறாங்க, எங்கே சார் பிரச்சனை, எங்கே சார் மீட்டிங் இருந்தால் நீங்கள் போங்க, உங்கள் வீட்டில் வேலையை வச்சுட்டு போங்கன்றாங்க. அந்த வேலையெல்லாம் போட்டு தான் நான் ஓடி வாரேன். எந்த நாளும் வாலிப வயசு இல்லை. நாங்கள் எந்த ஒரு நாள் சாவை தூக்கிக்கிறோம். சாவை முந்தி எங்களோட புள்ள வரோம், நாங்கள் பேசணும், கதைக்கணும். என் புள்ள ஒரு குத்தம் செய்யாமல் அனுபவிக்கிறேன்டா இதில் அர்த்தம் இல்லை. இன்றைக்கு எவ்வளோ கள்ளனுவல் போக்குற எல்லாம் வேசாமனு மீக்கிறானுவல். என் புள்ள என்ன செஞ்ச தவறு தவறு செல்லுங்க. என்ன நடந்தது செல்லத்தானே ஓணும். இவ்வளோ காலம் நாங்கள் பொறுத்து தானே இருக்கிறோம். பொறுமை கூட எல்லையே உண்டு ஓனமே. இவரை கருணாகொடை இவரை அனுப்ப ரிதாஸ் பண்ண வானம் செல்லுங்க. இவரை நிவாஸ் பண்ணி வேலை இல்லை. இவங்க எல்லாம் எல்லாத்துக்கும் உள்ள இன்சார்ஜ் உள்ளவங்க தான். எனக்கு பார்லிமெண்ட்டுக்குள்ளே என்னை பேசுனா நல்லா பேத்துக்கு வேட் பண்ணலாம். ஏன்னா சாவுக்கு பார்த்து நான் பயம் இல்லை. இன்றைக்கு இப்போ போகல, இப்போ போகல செத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என் புள்ள வந்தால் எனக்கு போதும்.